நடிகர் சூர்யா பல வருடங்களாக ஒரு தியேட்டர் ஹிட்டுக்காக போராடி வருகிறார். இந்த நேரத்தில் கார்த்திக் சுப்புராஜ் என்ற நம்பிக்கை இயக்குனருடன் கைகோர்க்க அவரின் ரெட்ரோ திரைப்படம் அந்த நம்பிக்கையை காப்பாற்றி இருக்கிறதா, சூர்யா கம்பேக் கொடுத்தாரா என்பதை பார்ப்போம். படம் ஆரம்பித்த முதல் காட்சியிலேயே சூர்யா தனது அப்பாவை பறிகொடுத்து நிற்க அவரை தத்தெடுத்து வளர்க்கிறார் ஜோஜி ஜார்ஜ் மனைவி. இந்த விபத்திற்கு பிறகு சூர்யா சிரிப்பு, சந்தோஷம், கவலை என அனைத்தையும் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என்னதான் நடிகர் ஜோஜியை சூர்யா ஒரு அப்பாவாக பார்த்தாலும் ஜோஜியோ சூர்யாவை ஒரு அடியாளாகத்தான் பார்க்கிறார். சூர்யாவை வைத்து பல நாச வேலைகளை செய்கிறார் ஜோஜி. அதே நேரத்தில் சூர்யாவுக்கு பூஜா ஹெக்டே மீது காதல் வர அடிதடி, சண்டை, ரவுடிசம் எல்லாத்தையும் விட்டு திருமண வாழ்க்கையில் நுழைய முயல்கிறார் சூர்யா. ஆனால் தனது அப்பா தனக்கு கொடுத்த கடைசி வேலை ஒன்றை செய்யாமல் அதை ஜோஜியிடமிருந்து மறைத்து வைக்கிறார் சூர்யா. இதனால் கோபமடைந்த சூர்யாவின் வளர்ப்பு தந்தை ஜோஜி பூஜாவை கொன்றால் தான் நீ அதை செய்வாய் என கொல்ல வர ஒரு கட்டத்தில் தனது வளர்ப்பு தந்தை ஜோஜி ஜார்ஜின் கையை வெட்டுகிறார் சூர்யா. மீண்டும் சூர்யா ரவுடிசம் செய்ததால் சூர்யாவிடம் கோபப்பட்டு பூஜா கோபத்துடன் அந்தமான் செல்ல சூர்யா சிறைக்கு செல்கிறார். பிறகு தன் காதலி இருக்குமிடம் தெரிந்து சூர்யா அங்கு செல்ல அதே நேரத்தில் தனது வளர்ப்பு தந்தை ஜோஜி மற்றும் சிலர் சூர்யாவை துரத்தி வருகிறார்கள். தனது வளர்ப்பு தந்தை ஜோஜியிடமிருந்து சூர்யா தனது காதலியை காப்பாற்றினாரா, நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தாரா என்பதே ரெட்ரோ திரைப்படத்தின் மீதி கதை. கார்த்திக் சுப்புராஜ் ரஜினி ரசிகர் என்பதாலேயே தளபதி படத்தில் ஒரு இன்ஸ்பயர் ஆகி இந்த திரைப்படத்தை எடுத்து வைத்திருக்கிறார். பழங்கால கிருஷ்ணர் கதையை இந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் அமைத்திருக்கிறார் கார்த்திக் சுப்புராஜ். பிறக்கும் போதே வேலச்சுடன் பிறந்த சூர்யா அடிதடி, சண்டை என ரத்த வெள்ளத்தில் மூழ்க அந்த வெள்ளத்தின் அணையாக பூஜாவின் காதல் கிடைக்கிறது. அந்த காதல் அவரை எங்கு கொண்டு செல்கிறது என்பதை 6 பாகமாக காட்டியிருக்கிறார் கார்த்திக் சுப்புராஜ். நடிகர் சூர்யா இந்த ரெட்ரோ திரைப்படத்தின் மூலம் கண்டிப்பாக ஒரு கம்பேக் கொடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். கதாநாயகி பூஜாவை வெறும் அழகுக்காக வைக்காமல் அவருக்கு ஒரு சிறந்த கதாபாத்திரத்தையும் கொடுத்து சூர்யா பூஜா ஜோடியை கலக்கி இருக்கிறார் கார்த்திக் சுப்புராஜ். பூஜா கோபித்து சென்ற அந்தமானில் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் அந்த மக்களை மீட்க கடவுள் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் அந்த கடவுளாக சூர்யா வருவது, அரசன் எனப்படும் அரக்கர்களை அவர் கொல்லப் போவது என அனைத்துமே திரைக்கதையாக நல்ல விதமாக கையாண்டிருக்கிறார் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ். சிரிக்கவே சிரிக்காத சூர்யா இடைவெளியில் சிரிக்கும் போது நிமிர்ந்து உட்கார வைத்து இரண்டாம் பாதியில் ஆங்காங்கே மட்டுமே நிமிர வைக்கிறது படத்தின் திரைக்கதை. ஒரு கட்டத்தில் அட என்னடா இது, ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் மாதிரி இருக்கே என தோன்றுவதையும் நம்மால் தடுக்க முடியாது. சூர்யா மற்றும் பூஜா ஹெக்டே தாண்டி ஜோஜி ஜார்ஜின் நடிப்பு அருமை என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பு மகனே டாடி is coming டா என ஜோஜி வில்லத்தனத்துடன் பேசும் வசனம் ரசிகர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. மேலும் நாசர், பிரகாஷ்ராஜ் போன்ற பிரபல நடிகர்கள் எல்லாம் ஏதோ வந்து செல்கின்றனர் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காமெடி நடிகர் கருணாகரன் கார்த்திக் சுப்பராஜின் கம்பெனி ஆர்டிஸ்ட் என்பதால் பிரேமில் வெறுமன வந்து நின்று கொண்டிருக்கிறார். படம் காதல், சண்டை, யுத்தம் இதை நோக்கி மட்டும் செல்லாமல் சுவாரஸ்யத்துடன் ஒரு டெக்னிக்கலாக இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறார் கார்த்திக் சுப்புராஜ். சூர்யா தவிர இந்த திரைப்படத்தின் மற்றொரு நாயகன் என்றால் அது சந்தோஷ் நாராயணன் தான். தனது இசையில் மிரட்டி எடுத்திருக்கிறார். ஒட்டுமொத்தத்தில் சூர்யா நடிப்பு இந்த திரைப்படத்தை தாங்கி நிற்கிறது. இரண்டாம் பாதி இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமான காட்சிகள் இருந்திருந்தால் மேலும் ரசிகர்களை சிலிர்க்க வைத்திருக்கும். ஒரு நடிகராக சூர்யாவிற்கு ரெட்ரோ திரைப்படம் மிகப்பெரிய கம்பேக்காக அமைந்திருக்கிறது.